வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று இன்னொரு விடயம் தொடர்பாக நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அது அகழ்வு ஆராய்ச்சி சம்பந்தமானது. சமகாலத்திலே யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தை சேர்ந்த தொல்லியலாளர்கள், குறிப்பாக வரலாற்றுத்துறையை சார்ந்த தொல்லியலாளர்கள், பேராசிரியர் பரமு புஷ்பரட்னம் அவருடைய தலைமையிலே ஆனைக்கோட்டை வெளியிலே தங்களுடைய அகழாய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அது தொடர்பான செய்திகள் நாங்கள் பத்திரிகைகளில் படித்திருக்கிறோம், நேரிலையும் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய பண்பாட்டு வேர்களை தேடிய பயணம் அங்கே நடக்கிறது. இதுபோலத்தான் தமிழகத்திலும் பண்பாட்டு வேர்களை தேடிய பயணம் இந்த அகழ்வாராய்ச்சிகளின் ஊடாக நடைபெறுவது வழக்கம். நீங்கள் அறிந்த கொடுமணம் அகழாய்வு, பொருந்தல் அகழாய்வு மற்றும் போச்சம்பள்ளி அகழாய்வு, இப்பொழுது கீழடி அகழாய்வு மற்றும் இன்னும் பல இடங்களிலே தமிழகத்திலே இந்த அகழாய்வுகளை மேற்கொண்டு இன்றைக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த நம்முடைய மூதாதையர்களுடைய பண்பாட்டை வெளிக்கொண்டு வருவதும் எங்களுக்கான வரலாற்றின் தொன்மையை நீள கொண்டு செல்வதுமான ஒரு செயல்பாட்டின் அடிப்படையிலே இந்த நிகழ்ச்சிகள் நடைபெறுவது வழக்கம். தொல்லியல் துறைகள் பெரும்பாலும் இவற்றை செய்வார்கள். நான் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்திலே என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வை நிகழ்த்தி கொண்டிருக்கிற சூழலிலே எனக்கு இவ்வாறான ஒரு தொல்லியல் அகழாய்வு பயிற்சி நெறியிலே கலந்து கொள்வதற்கான ஒரு சூழல் எனக்கு ஏற்பட்டது. அது தமிழகத்தினுடைய எல்லை கிராமமான அல்லது எல்லை ஊரான கிருஷ்ணகிரி என்கின்ற இடத்திலே தான் அந்த அகழாய்வு நடந்தது. போச்சம்பள்ளி என்கின்ற ஒரு இடம், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே போச்சம்பள்ளி என்ற ஒரு இடம், அந்த இடத்திலே தான் இந்த அகழாய்வு நிகழ்ந்தது. பொதுவாக இந்த அகழாய்வு நிகழ்த்துகிற பொழுது மூன்று இடங்களை தெரிவு செய்வார்கள். ஒன்று மனிதர்கள் வாழ்ந்த மேட்டு பிரதேசம், இன்னொன்று அவர்கள் பயிர் செய்த தாழ்நில பிரதேசங்கள், இன்னொன்று அவர்களை அடக்கம் செய்த அடக்க பிரதேசங்கள், பெரியல் சைட்ஸ் என்று சொல்லி ஆங்கிலத்திலே அதை சொல்லுவார்கள். இந்த மூன்று இடங்களையும் அவர்கள் தேடிக்கொள்வார்கள். அப்போது அதற்கான அடையாளங்கள் இருக்கிற பொழுது தான் அந்த இடங்களை அடையாளப்படுத்தி லொக்கேட் பண்ணி அங்கே ஆய்வு செய்வார்கள். ஆகவே பண்டைய தமிழ் இலக்கியங்களில் இந்த பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்க வேண்டும், அல்லது போனால் அரசர்கள் அங்கே ஆட்சி செய்தார்கள் என்ற செய்தி அங்கே சொல்லப்பட்டிருக்க வேண்டும். இவ்வாறு பல செய்திகளை அடிப்படையாக கொண்டு அங்கு சென்று அங்கே மேற்பரப்பு அகழாய்வுகளை நிகழ்த்தி இங்கே பண்டை தமிழர்கள் அல்லது பண்டைய மக்கள் வாழ்ந்திருக்க கூடும் என்கின்ற ஒரு ஐதீகத்தின் அடிப்படையிலே அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்திலே அகழாய்வை மேற்கொள்வது வழக்கம். நான் கூறியது போல மேட்டு நிலங்களில் செய்வது ஒரு அகழாய்வு, இன்னொன்று பயிர் செய்த இடங்கள், இன்னொன்று அவர்களை புதைத்த இடங்கள் என்று மூன்று இடங்களை குறிப்பிடலாம். இந்த மூன்று இடங்களிலும் அகழாய்வு நிகழும். அப்போது பெருங்குழிகள், சிறுகுழிகள் என்று குழிகளை வெட்டிக்கொண்டு, வெட்டுவது என்பது மிகவும் மென்மையான பஞ்சை வருடுவது போல அந்த குழிகளை நாங்கள் தோண்ட வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு பெரும் தடய பொருட்கள் கிடைக்கும். நாங்கள் மிகவும் உரமாக அதை செய்வோமாக இருந்தால் எங்களுக்கு கிடைக்கின்ற தடயங்கள் எல்லாம் சில சிதைந்து போய்விடக்கூடும். ஒரு சிறிய மணி, ஒரு சிறிய நெல் மணி, ஒரு சிறிய காசு, இவைகள் எங்களுக்கு பெரும் தடயங்களாக இருக்கும். ஆகவே இந்த தடயங்களை மிக அவதானமாக தேட வேண்டும். இது ஒரு வகை. ஆகவே அது மாத்திரமல்ல, இந்த மனிதர்கள் வாழ்ந்த இடங்களிலே மண்ணடுக்குகள் சம்பந்தமாகவும் அவர்கள் தேடுவார்கள். அதாவது மண்ணடுக்குகளை அடிப்படையாக வைத்து கொண்டு அவர்கள் இந்த கால நிர்ணயத்தை செய்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துவார்கள். ஆகவே இந்த பெருங்குழிகள் வெட்டுகிற பொழுது, அந்த தோண்டுகிற பொழுது, அகழ்கிற பொழுது அந்த பெருங்குழிகளிலே காணப்படுகிற மண்ணடுக்குகள், இன்னும் புழங்கு பொருட்கள், அதாவது மக்கள் தங்களுடைய வாழ்ந்த காலத்திலே அவர்கள் புழங்கிய பொருட்கள், அது மட்பாண்டங்களாக இருக்கலாம். இந்த டெரகோட்டாஸ் என்று சொல்வார்கள், சுடு மட்பாண்டங்கள் என்று சொல்வார்கள், மட்பாண்டங்களாக இருக்கலாம். இன்னமும் வேறு வேறு உலோகங்களாலான பொருட்களாக இருக்கலாம். அவர்கள் புழங்கிய கத்தி, வேல் முதலான பொருட்களாக இருக்கலாம். ஆயுதங்கள் கிடைக்கலாம். அவர்களுடைய பரிமாற்றங்களின் அடிப்படையிலே கிடைத்த உள்நாட்டு வெளிநாட்டு காசுகளாக இருக்கலாம். அவை மண்ணால் ஆன காசுகள், செப்பிலான காசுகள், பொற்காசுகள் அப்படி இருக்கலாம். அவர்கள் உபயோகித்த தானியங்கள் கூட சில இடங்களிலே கிடைக்கக்கூடும். ஆகவே இவ்வாறு மிக கவனமாக பார்ப்பதுண்டு. இன்னமும் சில விடயங்களை பார்க்கிற நேரத்தில் அங்கே மனிதர்கள் வாழ்ந்த இடத்தை தாண்டி அங்கே ஆற்று படுக்கைகள் இருந்த இடங்கள், ஆறுகள் வந்து தங்களுடைய திசைகளை மாற்றி சென்ற இடங்கள், இவற்றையெல்லாம் பார்க்க முடியும். உதாரணமாக திருவள்ளூர் மாவட்டத்திலே நானும் பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்களும் ஒரு நிகழ்ச்சி திட்டத்தை பார்க்க சென்றோம். சாந்தி பப்பு என்கின்ற ஒரு அகழ்வாராய்ச்சியாளர் அதை ஆராய்ந்து கொண்டிருந்தார். பாலி ஆற்றினுடைய படுக்கை எவ்வாறு திசை திரும்பினது என்ற அந்த தகவலை அந்த இடத்தில் பார்க்க முடிந்தது. ஒரு ஆறு தன்னுடைய போக்கை திசை திருப்பி கொண்டு ஓடிவிட்டது. ஆனால் அது பழைய சென்ற வழித்தடம் இப்பொழுது அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்தது என்று சொல்லி அவர்கள் அந்த சாந்தி பப்பு எங்களுக்கு எடுத்துரைத்தார். இது போலவே அவ்வாறான தகவல்களை நாங்கள் பார்க்க முடியும். நான் ஏற்கனவே இந்த ஆதிச்சநல்லூருடைய தாளிகள் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இந்த இறந்தவர்களை புதைப்பது வழக்கம். அது புதைக்கிறது ரெண்டு விதமாக புதைப்பார்கள். ஒன்று தாளியில் புதைப்போர் என்று சொல்லுவது. அதாவது பெரும் தாளிகள் அமைத்து அந்த உடனே செய்து அந்த தாளிகளுள் வைத்து புதைத்து விடுகிறது ஒரு மரபு. இன்னொன்று இறந்தவரை இந்த டொல்மன் என்று சொல்லப்படுகிற பள்ளிப்படை முறைமையின் அடிப்படையாக புதைத்து விடுவது. அப்போ அந்த டொல்மன் என்றது எவ்வாறு சொன்னால் அது சச்சதுரமான ஒரு பரியல், அதாவது புதைகுழி தோண்டப்படும். அங்கே நான்கு பக்கங்களும் மிகவும் வலிமை வாய்ந்து கருங்க கற்களான பலகைகள் வைக்கப்படும். அந்த கருங்கல்லான பலகைகளில் அவரை அவ்வாறே இறந்த கோலத்திலேயே அதில் அடக்கம் செய்வது, அல்லது போனால் அவருடைய உடலை எரித்ததன் பிற்பாடு அஸ்திகளை பானைகள் வைத்து அவர்கள் அடக்கம் செய்வது. இப்படி ரெண்டு முறைகள் அங்கே இருக்கும். இதிலே ஒரு மிக முக்கியமான விடயம் என்றால், இந்த பழங்குடி மக்கள் தங்களுடைய மூதாதையர்கள் இறந்து போனால் அவர்கள் விண்ணகம் சென்றார்கள் என்கிற இன்றைய அந்த கருத்துக்கள் இல்லை. அவர்கள் தென்புலத்தாராக மதிக்கப்படுவதில்லை. அவர்கள் பூமியிலே இன்னொரு வாழ்க்கை வாழுகிறார்கள் என்கிற ஒரு கருத்து நிலையை பழங்குடி மக்கள் கொண்டிருக்கிறார்கள். இன்றும் சில பழங்குடி மக்களிடையே அந்த கருத்து நிலை நிலவுகிறது. ஆகவே அவர்கள் வாழ்ந்த மாதிரியே புதைகுழிகளும் அவர்கள் புதைகுழிகளுள் அமைத்து விடுவார்கள். ஆகவே அவரை புதைத்த அந்த இடத்திலே அவர் உபயோகித்த ஆடைகள், அவர் உபயோகித்த ஆயுதங்கள், அவர் உபயோகித்த புழங்கு கருவிகள், இவை எல்லாவற்றையும் அதுக்குள் அமைத்து வைத்து விடுவார்கள். அதுபோலவே சுடுமட்பாண்டங்கள் முதலானவற்றையும் அவற்றுள் வைத்து விடுவார்கள். ஆகவே இந்த சுடுமட்பாண்டங்கள், அந்த அவர்கள் பாவித்த பொருட்கள், மற்றும் வேறு வேறு பொருட்கள் எல்லாம் அதில் அடங்கியிருக்கும். ஆகவே மிக அவதானமாக ஆய்வுகள் செய்கின்ற போது அவர்களுடைய எலும்பு துண்டங்கள் மற்றும் அல்லது போனால் அவர்களுடைய அந்த ரிச்சுவல் ஸ்பாட் என்று சொல்வார்கள், அவர்களுடைய உடலை எரித்ததன் பிற்பாடு வைத்த எச்சங்கள் சார்ந்த சுடுமட்பாண்டங்கள், பெரியவையும் சிறியவையுமான பாண்டங்கள் அதில் இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அவை ஒரு சடங்கினை ஞாபகப்படுத்துகிற முறைமையில் அந்த மட்பாண்டங்கள் இருக்கும். மற்றும் அவர்கள் பாவித்த இரும்பு பொருட்கள், அது கத்தியாக இருக்கலாம், வேலாக இருக்கலாம், இன்னும் பல்வேறு விதமான வடிவமைப்பில் உடைய பொருட்கள், இரும்பு பொருட்கள் இருக்கும். அது மாத்திரமல்ல, அவர்கள் உபயோகித்த அந்த காலகட்டத்தில் புழக்கத்தில் இருந்த காசுகள் இருக்கும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல அது காசுகளாக இருக்கலாம், அல்லது போனால் இரும்பு மற்றும் பொற்காசுகளாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டவருடைய காசுகளாக கூட இருக்கலாம். இப்படி ரோமன் நாணயங்கள் பல நம்முடைய அகழ்வாராய்ச்சியில் நிறைய கிடைத்திருக்கின்றன. ஆகவே மட்பாண்டங்கள், காசுகள், இன்னும் அவர்கள் பாவித்த புழங்கு பொருட்கள், இவை எல்லாவற்றையும் அடிப்படையாக வைத்து கொண்டு நாங்கள் அவர்களை அந்த அந்த அடிப்படையாக வைத்துக்கொண்டு, அந்த பொருட்களை அடிப்படையாக வைத்துக்கொண்டு கால நிர்ணயம் செய்தல், இது யாருடைய புதைகுழியாக இருக்கலாம் என்கின்ற ஒரு கருத்து நிலையை வளர்த்தெடுத்தல், இந்த புதைகுழியில் காணப்படுகிற பொருட்களை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன தானியங்களை அந்த காலகட்டத்திலே அவர்கள் உணவாக வைத்து கொண்டார்கள் என்ற தகவலை பெறுதல், எந்த நாட்டுடன் அல்லது எந்த உள்ளூருடன் அவர்கள் தொடர்பு கொண்டிருந்தார்கள் என்ற செய்தி அறிதல், குறிப்பாக பீட்ஸ் எனப்படுகின்ற சிறு சிறு மணிகள், அந்த சிறிய மணிகளை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒன்று இந்த மணிகள் செய்கின்ற சிறிய சிறிய கூடங்கள் இங்கே இருந்திருக்க வேண்டும் என்று முடிவு செய்தல், அல்லது போனால் இவை செய்யப்பட்ட இடங்களிலிருந்து இங்கே வந்திருக்கின்றன என்று அறிந்து கொள்ளல், இவ்வாறு பல விடயங்களை அவற்றின் ஊடாக அறிந்து கொள்வதற்கான சூழல் ஏற்படும். ஆகவே இவற்றை தொகுத்து எடுத்து அவற்றை மீட்டுருவாக்கம் செய்கின்ற முறைமையும் உண்டு. அதாவது ஒரு மட்பாண்டத்தினுடைய சிதைவு சில வேளைகளில் கிடைத்துவிடும். அந்த கிடைக்கின்ற அந்த மட்பாண்டத்தினுடைய விட்டம் எவ்வாறு இருக்கும், அதனுடைய அளவு எவ்வாறு இருக்கும் என்பதை மீட்டுருவாக்கம் செய்கின்ற முறைமையும் இருக்கிறது. கண்டுபிடிப்பது மாத்திரமல்ல, அதை வியாக்கியானம் செய்வதும் மிக முக்கியமான விடயமாகும். இவ்வாறுதான் எங்களுடைய பண்டை பெருமைகளை நிலங்களில் இருந்து மீட்டெடுக்கிற ஒரு சூழலை நாங்கள் ஏற்படுத்தி கொள்கிறோம். உண்மையிலே போச்சம்பள்ளி அகழாய்வு எனக்கு மிகுந்த ஒரு அனுபவத்தை தந்தது. ஒரு பெரிய மாந்தோப்பு, அந்த பெரிய மாந்தோப்பிலே தான் இந்த நிகழ்ச்சி திட்டம் நடந்தது. அளவுக்கு அதிகமான மாமரங்கள், நாங்கள் அங்கே ஆய்வுக்கு சென்ற காலத்திலே அந்த மாமரங்கள் யாவும் காய்த்து கனிந்து போய் கிடந்தன. அந்த அந்த தோப்பிலே நாங்கள் விரும்பியவாறெல்லாம் மாங்கனிகளை அருந்தி எங்களுடைய ஆய்வை நிகழ்த்தினோம். நான் அதை பிற்காலத்திலே ஞானம் சஞ்சிகையில் எழுதினேன். நான் மாந்தோப்பில் நின்றிருந்தேன் என்ற தலைப்பிலே நான் ஞானம் சஞ்சிகையில் எழுதினேன். அது மாத்திரமல்ல, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கெஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று சொல்லுகிற குற்றால குறவஞ்சியினுடைய ஜதார்த்தம் எனக்கு உரைத்தது என்று சொல்லி நான் எழுதினேன். உண்மையிலே அந்த எங்களுடைய மூதாதையருடைய இருப்புக்களை நாடி செல்லுகின்ற ஒரு அகழாய்வு, அந்த அகழாய்வு அனுபவம், அந்த அகழாய்வு அனுபவம் போச்சம்பள்ளி நிகழ்ந்த அகழாய்வு அனுபவம் மிகுந்த ஒரு பெரிய அனுபவத்தை எனக்கு தந்தது. இந்த அனுபவம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தாருடைய அகழாய்விலும் மிகுந்த வெற்றி பெற வேண்டும் என்பது என்னுடைய வேணவா வாழ்த்துக்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.